நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஆற்றூர் மங்களநடையைச் சேர்ந்தவர் பிரேமச்சந்திரன். இவர் ஓய்வு பெற்ற சிறப்பு உதவி காவலர். இவரின் மூத்த மனைவி ரெஜினா. இவர்களின் மூத்த மகள் டால்பின் பிரேம் இறகுப்பந்து பயிற்சியாளராக உள்ளார். 27 வயதாகும் இரண்டாவது மகள்தான் பிரவீனா. பிரவீனா மதுரை தியாகராஜா கல்லூரியில் BE computer science முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் உள்ள ஓர் அகாடமியில் UPSC தேர்வுக்கு பயிற்சி பெற்றார். பின்னர் அங்கேயே மாணவர்களுக்கு பாடம் நடத்தியவர். 5 முறை UPSC தேர்வு எழுதினார். 3 முறை தோல்வி அடைந்தார். 2018ஆம் ஆண்டு தன் நான்காவது முயற்சியில் வெற்றி பெற்று IRTS the Indian railway traffic சர்வீஸுக்கு தேர்வானார். லக்னோவில் IRTS பயிற்சி பெற்று வந்தவர். ஐந்தாவது முறையாக UPSC தேர்வு எழுதினார். அதில் 445வது இடம் கிடைக்க IPS அதிகாரியாக தேர்வாகியுள்ளார் பிரவீனா. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த முதல் பெண் IPS என்ற பெருமையையும் தன் வசப்படுத்தியுள்ளார் பிரவீனா. பிரவீனா 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே போதகர் ஒருவர் நீ IAS ஆகணும் என்று சொல்லி அவரை ஊக்குவித்திருக்கிறார். அப்போதே சிவில் சர்வீஸ் தேர்வை மனதில் கொண்டு பல புத்தகங்களை படித்து வந்துள்ளார். இந்த வருடம் வெளியான UPSC தேர்வில் வெற்றி பெற்ற பிரவீனாவுக்கு தரவரிசை அடிப்படையில் IPS கிடைக்க குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் பெண் IPS என்ற பெருமையை பிடித்துள்ளார் பிரவீனா. இது பற்றி அவர் கூறுகையில், காவல்துறையில் பணியாற்றிய அப்பா உத்வேகம் கொடுத்து கொண்டே இருந்தார். இது 5 வருட கடின உழைப்புக்கு கிடைத்த பலன். மூன்றாம் முறையும் வெற்றி அடையாத போது ஒரு தேக்கம் ஏற்பட்டது. ஆனாலும் தொடர்ந்து கடின உழைப்பை கொடுக்க அது வெற்றி கிடைக்கச் செய்தது. ஒரு நாளில் 10 மணி நேரம் படிப்பேன். பயிற்சி அகாடமியில் பாடம் நடத்தினேன். போட்டித் தேர்வு எழுத வருகிறவர்கள் கடின உழைப்புடன் பயிற்சி எடுக்க வேண்டும். நீட் உட்பட பல தேர்வுகள் கடினமாக இருப்பதாக தேர்வு எழுதச் செல்லும் முன் மாணவர்கள் தற்கொலை செய்வதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. தோல்வி அடைந்தாலும் துவளாமல் அடுத்த முறை வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை வர வேண்டும். அப்போதுதான் வெற்றி உங்கள் அருகில் வரும். இந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்தால்தான் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் உங்கள் மீது நம்பிக்கை வரும். தேர்வோ மதிப்பெண்ணோ குறிப்பிட்ட படிப்போ வாழ்க்கை கிடையாது என்பதை உணர்ந்து தற்கொலை எண்ணம் தலை தூக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடையாற்றில் உள்ள அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் தங்கி படிக்கவும் ஊக்கத்தொகையும் அளித்த தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். உண்மையிலுமே இவங்களை நம்ம பாராட்டி ஆகணும். தன்னுடைய விடாமுயற்சியால் 3 முறை தோல்வி அடைந்தது கண்டுக்கொள்ளாமல் திருப்பி திருப்பி முயற்சி செஞ்சு ஒரு தடவை வெற்றியை கண்டுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இவங்களோட இந்த கடின உழைப்பை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட பாராட்டுகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா முதல்ல லைக்கை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஆற்றூர் மங்களநடையைச் சேர்ந்தவர் பிரேமச்சந்திரன். இவர் ஓய்வு பெற்ற சிறப்பு உதவி காவலர். இவரின் மூத்த மனைவி ரெஜினா. இவர்களின் மூத்த மகள் டால்பின் பிரேம் இறகுப்பந்து பயிற்சியாளராக உள்ளார். 27 வயதாகும் இரண்டாவது மகள்தான் பிரவீனா. பிரவீனா மதுரை தியாகராஜா கல்லூரியில் BE computer science முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் உள்ள ஓர் அகாடமியில் UPSC தேர்வுக்கு பயிற்சி பெற்றார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.